வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது பெண்களுக்கான ஒரு மருத்துவ குறிப்பு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பஞ்சத்துவர்ப்பி கஷாயம். இந்த பஞ்சத்துவர்ப்பி கஷாயத்தை பற்றி தான் எனக்கு ஷேர் பண்ண போகிறேன். அது என்ன பஞ்சத்துவர்ப்பினா, 5 வகையான மரப்பட்டைகள் சேர்ந்த ஒரு மருந்து தாங்க இது. அதுவும் thuvarppu suvai இந்த 5 வகையான மரப்பட்டைகளும் ரொம்ப அதிகமாக இருக்கனால பெண்களுக்கு குறிப்பிட்ட சில நோய்களில் முக்கியமாக பயன்படுத்தலாம். அந்த 5 வகையான மரப்பட்டை என்னன்னு பார்த்தீங்கன்னா அத்தி மரம், ஆலமரம், அரச மரம், naval மரம், இத்தி மரம். இந்த 5 வகையான மரப்பட்டைகளை கலெக்ட் பண்ணி அதை முறைப்படி சூரணமாக ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க சித்த மருத்துவர்கள். அவர்கள்ட்ட வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இது எந்த நிலையில் பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, irregular menstruation, like வந்து menorrhagia, உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக போயிட்டே இருக்குது, நார்மலாக எனக்கு ஒரு 3 நாள் இருக்கும், ஒரு 5 நாள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க அந்த 3 நாள் 5 நாளை தாண்டி ஒரு சிலருக்கு 8 நாள் 10 நாள் இந்த மாதிரிலாம் ஆகிட்டே இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் இந்த menorrhagia கண்டிஷனில் தாராளமாக இந்த பஞ்சத்துவர்ப்பி கஷாயத்தை மருந்துகளோடு நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவும் இந்த பஞ்சத்துவர்ப்பி கஷாயம் மினிமம் 60 to 100 ml 3 வேளையுமே எடுத்துக்கோங்க. உங்களோட அந்த அதிகமாக பீரியட்ஸ் ஆகிறத கண்ட்ரோல் பண்ண முடியும். அதற்கடுத்து கருப்பை மற்றும் சினைப்பையில் உண்டாகக்கூடிய கட்டிகளை குறைக்கிறதுல, கட்டிகளின் வளர்ச்சியை கட்டுப்படுத்துறதுல இந்த பஞ்சத்துவர்ப்பி கஷாயம் பயன்படுது. ஒரு சிலருக்கு கருப்பை சினைப்பை சார்ந்து வரக்கூடிய நோய்கள்னால கன்சீவ் ஆகிறது தாமதமாகுது, தாமதித்த மகப்பேறு ஏற்பட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் எளிதில் கருத்தரிக்கலாம். நீங்கள் ஈஸியாக கன்சீவ் ஆகிறதுக்கு இந்த பஞ்சத்துவர்ப்பி கஷாயம் சில நிலைகளில் நீங்கள் பயன்படுத்தினாலே அந்த கருப்பை சினைப்பை நோய்கள்லேருந்து மீண்டு நீங்கள் எளிதில் கருத்தரிக்கலாம். அதற்கடுத்து உடல் எடை அதிகமாக இருக்குது, என்னோடய உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஹார்மோனல் சேஞ்சஸை நார்மல் கொண்டு வரதில் இந்த பஞ்சத்துவர்ப்பி பயன்படுது. உங்கள் உடல் எடையை குறைச்சி நல்ல கச்சிதமான உடல் எடையோட ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு இந்த பஞ்சத்துவர்ப்பி கஷாயம் பயன்படுது. இதை எப்படி பயன்படுத்தணுங்கிறத அருகில் உள்ள சித்த மருத்துவர் அணுகி நீங்கள் அவங்களோட ஆலோசனைப்படி எடுத்துக்கங்க. பஞ்சத்துவர்ப்பி கஷாயம் பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்கள்.